ராசிக்காரர்களுக்கெல்லாம் சிம்ம ராசிரா, சிம்ம ராசின்னா சாதாரண ஆளா? நாங்கள்லாம் யாரு? சிங்கம்ல அப்படிங்கிற மாதிரி. சிம்ம ராசிக்காரர்களுக்கு 4 கூடிய செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். 4 9 கூடியவர். இந்த very problematic fellow in this world is mister Sevvai. காரணம் என்னன்னா, அவரு he itself a rowdy. அதுதான் பெரிய ப்ராப்ளம். செவ்வாய் பகவான் வந்து 4ஆம் இடத்தில் இருக்கிறார், ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்றவர் 5ஆம் இடத்துக்கு போறார். அது அப்புறம் 4ஆம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். அது முதல்ல என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ரெண்டு நல்ல விஷயம். 1000 தான் இருந்தாலும் காரகத்துவம் அப்படின்னா மேனேஜரா டெப்டி மேனேஜரா எந்தன்னு சொல்லுப்பா. கிரேட் 1ஆ M1ஆ M2ஆ M3ஆ? நீ எந்த M3யும் கிடையாது, அசோசியேட், அவ்வளோதான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சிம்மராசிரா, சிம்மராசின்னா சாதாரண ஆளா? நாங்கள்லாம் யாரு? சிங்கம்ல அப்படிங்கிற மாதிரி. சிம்மராசிக்காரர்களுக்கு 4 கூடிய செவ்வாய் ஆட்சி பெறுகிறார். 4 9 கூடியவர். இந்த very problematic fellow in this world is mister Sevvai. Because அவர் உங்களுக்கு பாதகாதிபதி. செவ்வாயை பகைத்து கொண்டீர்கள். செவ்வாயை பகைச்சுக்கிறதும் ஒன்று தான், ஒரு 200 ரவுடியை பகைச்சிக்கிறதும் ஒன்று தான். காரணம் என்னன்னா, அவரு he itself a rowdy. அதுதான் பெரிய ப்ராப்ளம். செவ்வாய் பகவான் வந்து 4ஆம் இடத்தில் இருக்கிறார், ஆட்சி பெறுகிறார். ஆட்சி பெற்றவர் 5ஆம் இடத்துக்கு போறார். அது அப்புறம் பார்ப்போம். 4ஆம் இடத்துல ஆட்சி பெறுகிறார். அது முதல்ல என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ரெண்டு நல்ல விஷயம். 1000 தான் இருந்தாலும் காரகத்துவம்னு ஒன்று இருக்கு. செவ்வாய் தருகின்ற அற்புத பலன் ஒன்று இருக்கு. என்ன பலன்? அவர் ஜென்ரலாகவே உங்களுக்கு வீடு மாடு மனை இதெல்லாம் தருவார். நாலுக்குடையவர் அவர் அந்த வீடு மாடு மனையை தந்துட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. டிசம்பர் மாதம் வீடு வாங்க போறீங்க, இது வாங்க போறீங்க, லேண்டு வாங்க போறீங்க, எது வேணாலும் சரி, கட்டடம் வாங்க போறீங்க, ஏதோ ஒன்று ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வாங்க போறீங்க, ரெண்டல் விடுறதுக்காக கடை வாங்க போறீங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம். நண்பர்களே, நீங்கள் எதை வாங்க போறீங்களோ அந்த இடம் வந்து என்ன உங்களுக்கு பெரிய ப்ராஃபிட்டை தரக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். இந்த செவ்வாய் பகவானுடைய அருளாலே நாலுக்குடையவன் ஆட்சி பெறும் பொழுது கடை, அதே மாதிரி புதுசாக ஒரு ஒரு இப்போ கோயம்பேடு பக்கம்லாம் போனீங்கன்னா ஒரு மண்டின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு பூ கொட்டுற இடம், ஒரு ஷாப், ஒரு 1 கோடி ரூபாய் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த ஷாப்பே விலைக்கு வாங்கிடுவாங்க. அங்கே என்ன பண்ணுவாங்க, அந்த பூ பிஸ்னஸ் பண்ணுவாங்க. அந்த ஷாப் ஓனர் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ ரெண்ட்டுன்னு வாங்குறவங்கலாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம், பெரிய ஒரு கடையே ஒரு இடத்தையே வாங்குறது போன்ற பெரிய பெரிய டீலிங்ஸ் எல்லாம் செவ்வாய் பண்ணி தருவார். நாலுக்குடையவன் ஆட்சி எனும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு உயர் கல்வி, உயர் பதவி, மேன்மை கிடைக்கும். நான் சொன்ன பாருங்க, அடிக்கடி சொல்வேன், இந்த கவர்மெண்ட் ஜாப் எழுதுங்க, பரீட்சை எழுதுங்க, பரீட்சை எழுதுங்க. நீங்கள் பரீட்சை எழுத போறீங்க, நீங்கள் பரீட்சை எழுதி நல்லா பாஸ் ஆவீங்க. நாலு கூடியவர் நன்மையை தருகிறார். 4ஆம் இடம் என்பது என்ன? நற்பெயர், நற்கீர்த்தி, அதே மாதிரி உயர்கல்வி, உயர் பதவி. நான் கனடாவில் போய் தான் படிக்கணும், நான் ரஷ்யாவில் போய் படிக்க போகிறேன், நான் வந்து ஆஸ்திரேலியாவில் போய் படிக்க போகிறேன். உலகின் எந்த நாடுகளுக்கு நீங்கள் சென்றாலும் அந்த நாடுகளுக்கு அங்கே சென்று படிக்கின்ற ஒரு அனுகிரகம் என்பது இந்த செவ்வாய் பகவான் தருகிறார். மிக உயர்ந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு பரிசீலிக்கிறார். 4ஆம் இடம் என்பது ப்ரமோஷன். இத்தனை காலமாக அடுத்து நம்ம டீம் லீடர் போயிட்டாரு, அடுத்த டீம் லீடர் யாருன்னு நம்ம செலக்ட் பண்ணிட்டு இருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உங்கள் முன்னாடி நின்று உங்கள் பக்கத்துலேயே இந்த மாதிரி இந்த கோல்டன் கலர் டாப்ஸு போட்டு உங்கள் முன்னாடி ஒருத்தர் ருத்ராட்சம் போட்டு பேசிகிட்டு இருப்பார். நீங்கள் வேணால் அவரை நீங்கள் டீம் லீடருக்கு செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. அமாவாசை நீயா மணினா அப்படிங்கிற மாதிரி, ஏனுங்க மணி அடுத்த நீங்கள் தான் வந்து அடுத்த டீம் லீடர், அடுத்த எம்எல்ஏ யார் நீங்கள் தான். ராஜேந்திர சோழனுடைய இது. அந்த மாதிரிலாம் திடீர் பதவிகள்லாம் கிடைக்கும். யாரை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரில, பாஸ் உங்கள்கிட்ட ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் முன்னாடி யார் உங்கள் முன்னாடி கையை கட்டிட்டு உங்கள் முன்னாடியே இருக்காங்களோ அவங்களே பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப வசதியாக இருக்கீங்கன்னா அப்படின்னா நீ தான். அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ 4ஆம் இடத்துல ஆட்சி பெறும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, புதுசாக கார் வாங்குவீங்க. நண்பர்களே, இந்த கார் வாங்குறது இந்தியர்களுடைய ஒரு பெரிய கனவு. எல்லா உலக நாட்டினருக்கும் கனவு தான். இந்தியர்களுக்கு அது ஒரு வாழ்க்கை மாதிரி. என் மாப்பிள்ளை காரில் வராரு, என் வீட்டுக்காரர் காரில் வராரு. இப்போல்லாம் காரு எல்லாரும் வரும், நண்டு சிண்டெல்லாம் கார் வாங்கி கார் மேலே இருக்கிற மரியாதையே போயிடுச்சு, அது வேற விஷயம். பட் ஆனால் அந்த கார் மேலே இருக்கிற ஒரு மோகம் இருக்கு பாருங்க, அது என்னமோ தெரியல. அது வாங்கி நம்ம சும்மா தான் வச்சிருக்க போகிறோம். ஏன்னா நமக்கு இருக்கிற வேலைக்கு நமக்கு சாட்டர்டே சண்டே கூட ரெஸ்ட் கிடையாது. ஆனாலும் அந்த கார் நம்ம வீட்டு வாசலில் நிற்கணும், அதில் ஒரு பெருமை. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும். நாளை கூடியவர் ஆட்சி பெறுகிறார். இந்த செவ்வாய் ஆட்சி பெறதுல என்ன பிரச்சனைனா ரொம்ப வழக்கு வரும் சிம்மராசிக்காரர்கள். இது வரைக்கும் ஓப்பனிங்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆனால் க்ளோசிங் இப்போ சொல்கிறேன் பாருங்க, வம்பு வழக்கு வரும். என்னைக்கோ எவன் கூடயோ இழுத்து வச்ச பஞ்சாயத்தெல்லாம் இப்போ வரும். அன்னைக்கு நாள் நீங்கள் அவர் அப்படி ஹட் பண்ணிக்கலாமே, அன்னைக்கு நாள் அப்படி மீடியா பிரபலங்கள் சினிமா பிரபலங்களுக்கெல்லாம் பழைய ட்ரோல்லாம் எடுத்து ஓடிட்டு இருப்பாங்க. என்ன என்ன அந்த ட்ரோலில் இவ்வளோ கழுவி ஊத்துறாங்க, ஏங்க அதெல்லாம் 3 வருஷம் முன்னாடி எடுத்ததுங்க. நம்ம பழைய ஃபோட்டோவை எடுத்து வச்சு என்ன இது, இந்த ஃபோட்டோவில் நீங்கள் என்ன ரொம்ப நல்லாவே இல்லையா, இப்போ ரொம்ப அழகாக இருக்கீங்க, ஆனால் அப்போ பார்த்தா ஒரு மாதிரி இருக்கீங்களேன்னு கேட்டால் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும். யோ அதெல்லாம் எப்போ எடுத்த ஃபோட்டோயா, அந்த மாதிரி தான் அந்த ட்ரோல் ஓட்டுறதும். அதை அனுபவித்து பார்த்தா தான் உங்களுக்கு அது ஃபீல் தெரியும். என்ன இதெல்லாம் எப்போ எடுத்தது, அது அறியாத வயசு அப்படிங்கிற மாதிரி அதை எடுத்து ஓட்டுவானுங்க. இந்த 4ஆம் இடத்துல இவர் செவ்வாய் ஆட்சி தரும்போது அந்த இதெல்லாம் நடக்கும். இந்த பழைய வம்பு வழக்கு பிரச்சனை அதெல்லாம் ஏற்படும். சில பேருக்கு வேலை கிடைக்கும் 4ஆம் இடத்துல. அங்கே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே வம்புழுத்த ஒருத்தர் தான் அங்கே பாஸாக இருப்பார். ஓ நீ தான் பாஸா, நீ பாஸ்ன்னு தெரிஞ்சால் இருந்த வேலையை விட்டுருக்க மாட்டேனேடா, தெரியாமல் வந்து சிக்கிட்டேனே. நிறைய பேர் நினைக்கிறது இப்படிதான். நம்ம பாட்டு கம்பெனி பேப்பர் போட்டு போயிடுவோம், அங்கே போய் பார்த்தா நம்ம ஏற்கனவே நம்மக்கிட்ட ஜூனியராக இருந்திருப்பான் அந்த கம்பெனியில், அவன் இந்த கம்பெனியில் பாஸாக இருப்பான்.
என்னங்க இந்த ஆள்கிட்ட வந்திருக்கீங்க, எனக்கு என்னப்பா தெரியும், புள்ள பூச்சிகளாக கொடுக்கு முளைக்கும், நான் என்ன கனவாக கண்டேன். இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யார் எந்த போஸ்டிங் வராங்கன்னு யாருக்குமே தெரியல. சமீபத்தில் கூட ஒரு சின்ன பையன் 23 வயசு பையன்ட்ட கேட்டேன், நீங்கள் என்ன போஸ்டிங் இருக்கீங்க? என் கம்பெனியில் நான் தான் வந்து சீனியர் மேனேஜராக இருக்கேன், எனக்கு அப்புறமா இப்போ ஏவிபி பேசிகிட்டு இருக்காங்க. ஏவிபி ஆ புரியா? 24 வயசு தான் ஆகுது, அதுக்குள்ளே ஏவிபி ஆ? என்னடா வர வர போஸ்டிங்க்கு ஒரு மரியாதை இல்லாம போயிடுச்சு. 17 18 வருஷம் ஆனாதான்ப்பா ஒரு டெப்டி மேனேஜர் மேனேஜரே கொடுப்பாங்க ஒரு காலத்தில். இன்றைய தினத்தில் வேக வேகமாக வளர்கிறார்கள். இது ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயமா அழிவு விஷயமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஐடி இண்டஸ்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா கூட அப்படிதான். சீனியர் ப்ரோக்ராம் அனலிசிஸ்ட் அவன் எவனுக்குமே புரியாத பாஷையில் பேர் வச்சிருப்பான். சமீபத்தில் கூட எங்கள் கம்பெனியில், பழைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா குரூப் ஹெட்டு, டீம் லீடர் இப்படி புரியுற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ கேட்டால் வெர்டிக்கல் ஹெட்டு, ஹரிசாண்டல் ஹெட்டு, என்ன ஆர்டகனல் ஹெட்டு, இதெல்லாம் என்னப்பா இது புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறீங்க? அமெரிக்காவில் பேர் வச்சுருக்காங்களாம் வெர்டிக்கல் ஹெட்டுன்னு. நான் நினச்ச ஒரு டீம் லீடர் ரொம்ப ஹைட்டாக இருப்பார் போல இருக்கிறதுனால வெர்டிக்கலாக வச்சுட்டாங்க. எதையாவது நம்ம ஊர் பேராக வைங்க. நான் சொல்லும் போதெல்லாம் உங்களுக்கு காமெடியாக இருக்கும். யோசிச்சு பாருங்க, இங்கே இருக்கிற ஒரு பேராவது நம்ம ஊர் பேரா? டெக்னிக்கல் அசோசியேட், என்ன அசோசியேட் அப்படின்னா என்ன? எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. ஜூனியர் இன்ஜினியர் அப்படி சொல்றா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 4ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது சம்பந்தமில்லாத போஸ்டிங் கொடுப்பாங்க. ஆனா அது என்ன போஸ்டிங்னு தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இதெல்லாம் செவ்வாயுடைய கேம். என்ன ஒன்றும் முடியலன்னா பிஸ்னஸ் அசோசியேட் அப்படின்றது. அப்படின்னா மேனேஜரா, டெப்டி மேனேஜரா, எந்தன்னு சொல்லுப்பா. கிரேட் 1ஆ, M1ஆ, M2ஆ, M3ஆ? நீ எந்த M3யும் கிடையாது, அசோசியேட் அவ்வளோதான். நீ எல்லாரு கூடயும் பழகணும். ஐயோ, உன்னை ஜூனியர் போஸ்டிங்ல போட்டிருக்காங்கயா. அப்படிதான் நிறைய கம்பெனியில் பிஆர்ஓ வேலையை தான் அப்படி சொல்றாங்க அசோசியேட்னு. அது தெரியாம நிறைய பேர் நமக்கு சீனியர் மேனேஜர் கிடைச்சதுன்னு நினைச்சு நம்பி போயிருப்பாங்க. அப்புறமா தான் தெரியும் உங்க கிரேடுக்கு உங்களுக்கு ப்ரொமோஷனே 4 வருஷத்துக்கு அப்புறம் தான். எப்படி கொண்டாந்து மாட்டி விட்டாங்க பாருங்க சார். உங்களை யார் படிச்சு பார்க்காம வர சொன்னது? 4 கூடிய ஆட்சி பெறும் பொழுது இதெல்லாம் நடக்கும். சிம்மராசிக்காரர்கள் படிச்சுட்டு வேலைக்கு போங்க, என்ன போஸ்டிங்னு தெரிஞ்சுக்கிட்டு வேலைக்கு போங்க, சரியா? அப்போ கேள்விப்பட்டு இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, ஒரு சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்க.